அரங்கின் இங்கும் அங்குமாய் அமர்ந்திருக்கின்ற அத்தனை தோழமை நெஞ்சங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மகிழ்ச்சி என்னன்னா, மாணவர்கள் ஒருங்கிணைத்து நடத்துங்கிறத நான் இங்கே தான் முதல் முறையாக பார்க்கிறோம். பெரும்பாலும் கல்லூரியினுடைய முத்தமிழ் விழா அப்படிங்கிறதாகத்தான் நான் வந்து கடந்து வந்திருக்கிறேன் இது வரைக்கும். மாணவர்கள் ஒருங்கிணைத்து நடத்தும், எப்படி கல்லூரி நடத்தினாலும் மாணவர்கள் தான் நடத்த போகிறாங்க. ஆனால் இது மாணவர்கள் ஒருங்கிணைத்து நடத்தும் போது மாணவர்களுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ரெண்டாவது, எப்பவுமே முத்தமிழ் விழா தான் நடத்தி நான் பார்த்திருக்கிறேன். எல்லா கல்லூரிகள்லையும் வந்து அந்த மூன்று நாட்கள் முத்தமிழ் விழா நடத்துவாங்க. இந்த மாநாடுங்கிறது இன்னொரு ஒரு புதுசாக இருந்தது, முத்தமிழ் மாநாடுன்னு. அப்போ இது ரொம்ப பெருசாலாம் நடந்திருக்கணும் முத்தமிழ் மாநாடுங்கிறது. நான் விழான்னா அது சரி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஏதோ ஒன்று நடந்து இது பண்ணிட்டு போவாங்களே அந்த மாதிரி இருக்குமோன்னு நினச்சேன். மாநாடு அப்படிங்கும் பொழுது அதற்கு கூடுதல் இன்னொரு முக்கியத்துவம் இருக்குது. விழாக்களில் நாம் தீர்மானம் போட போகிறது இல்லை. ஆனால் மாநாடுங்கும் போது மாநாடுகளில் வந்து ஒரு தீர்மானம், இதை செய்வோம், இப்படி பண்ணுவோம் அப்படிங்கிற சில உறுதிகளை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாநாடுங்கிறது தர்றதாக நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் ஏன்னா அவர் வந்து நாடகம் என்னும் நற்க நற்கலாசாலை அப்படிங்கிற தலைப்பில் அவர் பேசுகிறாரு. இவர் நாடகம் அன்று இன்று நாளை அப்படிங்கிற இதில் பேசுகிறாங்க. அதனால் நாடகத்திற்குள்ளே நான் வந்து போக வேண்டாம்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த மாநாடுங்கிறது பொழுது எனக்கு அந்த நேரத்தில் ஒரு பொறி தட்டிச்சு. ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பதுகளில் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் நான் அங்கு நாட்டுப்புறவியல் விரிவுரையாளராக பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது நாடகம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை உள்ளே கொண்டு வருவதற்கான பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தோம். பேராசிரியர் சங்கரப்பிள்ளை, பேராசிரியர் ராமானுஜம், இவர் நடிகர் சிவதானு, இவர்களெல்லாம் எங்களுக்கு சம சகஸ்ரநாமம். இவங்கெல்லாம் அப்போ பேருதவியாக இருந்து ஒரு பாடத்திட்டத்தை வகுத்து நாடகத்தை வந்து தமிழ்துறைக்குள்ள ஒரு பகுதி பாடமாக கொண்டு வருவதுங்கிற வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு சிந்தனை ஒரு பேராசிரியர் கேட்டார், நாடகம்னு ஏன் தனியாக ஒன்றை கொண்டு வரணும்? எல்லா இடங்கள்லையும் முத்தமிழ் முத்தமிழ் முத்தமிழ்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். தமிழ் இளங்கலை, தமிழ் முதுகலை தான் நாம் படிக்கிறோம். ஏன் நாம் வந்து தமிழ் முத்தமிழ்னே ஒரு இளங்கலை, முத்தமிழ், முதுகலை, முத்தமிழ் அப்படிங்கிறது, அல்லது முது முதுகலை கூட விட்டுருங்க, இளங்கலைங்கிறதுல முத்தமிழ்னு ஒரு பாடத்தை அறிமுகப்படுத்தலாம் என்ன அப்படிங்கிற ஒரு யோசனை வந்தது. அதனுடைய அடிப்படையில் ஒரு பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு அந்த பாடத்திட்டத்தை நீங்கள் அந்த பாடத்திட்ட குழு பல்கலைக்கழக அப்போ அந்த காமராசர் பல்கலைக்கழகம் அதில் வைத்து ஏற்கப்பட்டு அதை பல்வேறு கல்லூரிகளில் வந்து வைக்க முடியுமா அப்படின்னு ஏறக்குறைய நாற்பத்தாறு வருஷம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னைய வரைக்கும் நடக்கலை. அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரே ஒரு ஆண்டு சத்குரு சங்கீத சமாஜம் இசைக்கல்லூரி இருக்குது, அவர்கள் அந்த பாடத்திட்டத்தை வச்சாங்க, முத்தமிழ் அப்படிங்கிற பாடத்திட்டத்தை வச்சாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இசை இருக்குது, தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பேராசிரியர்கள் இருந்தாங்க. நாடகங்கிறத இது பண்ணி முத்தமிழ்ங்கிற ஒரு பாடத்திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறம் நிப்பாட்டிட்டாங்க, நின்று போச்சு. இல்லை, அதற்கப்புறம் எங்கேயுமே அதற்கான முயற்சிகள் நடக்கலை. நான் அப்போ கல்லூரிகளில் அங்கங்கே போகும் பொழுது பல இடங்களில் பேசியிருக்கிறேன், இனிமையாவது அதை வந்து முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அந்த இது பாடத்திட்டம் புதிதாக இல்லை, பல்கலைக்கழக இதில் அங்கீகாரம் பெற்ற ஒரு பாடத்திட்டமாக இருக்குது. அதை எடுத்து செய்வதற்கு உங்களுக்கு என்ன அப்படிங்கும் பொழுது பலர் சொன்னது ஆசிரியர்கள் பற்றாக்குறை. ஏங்க இப்போ வந்து பாடத்தை படித்தோம், ஒன்றை சொல்லி கொடுத்துட்டு அப்படியே பேசாமல் போய்கிட்டு இருக்கோம். நாடகம் இசைன்னா அதை பற்றியான ஒரு ஞானம் வேண்டியது இருக்கு. தமிழோடனே எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. நாம தான் ஒவ்வொரு தடவையும் முத்தமிழ் விழா நடத்துகிறோம்ல, அதில் இசை வருது, நாடகம் வருது, அப்படியே போய்க்கிற வேண்டியதுதான். பாடங்கள்லேயுமே ஒரு பிரிவாக ஒரு நாடகமோ ரெண்டு நாடகமோ வச்சிடறோம். அப்படி தான் நாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் மாணவர்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்கள் யோசிச்சீங்கன்னா தமிழ் படிக்கிறதுங்கிறத விட இளங்கலை முத்தமிழ்னு ஒன்றை படிக்கிறீங்கன்னா இசை பற்றிய அடிப்படையை நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்க போறீங்க, நாடகத்தை பற்றிய அடிப்படையை நீங்கள் தெரிஞ்சிருக்க போறீங்க.
இயல், அது நீங்க தமிழ் படிக்கிற உங்களுடைய பாடத்தில் இருக்கக்கூடிய அதையும் நீங்க முழுமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை வருது. இதை கொண்டு நீங்கள் முதுகலையில நாடகத்திற்கு போனாலும் போகலாம், இசை படிக்கணும் போனாலும் போகலாம், அல்லது தமிழே நான் மேற்படிப்பு படிக்க போறேன்னாலும் போகலாம். இப்படியான ஒரு வாய்ப்பை மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒன்றாக ஒரு வாய்ப்பு. வெறும் தமிழ் படித்து தமிழ்னு போறதை விட ஒரு மூன்று இதாக அது பிரிஞ்சு இருக்குது பிரிஞ்சு இருக்குது. அந்த ஒரு வாய்ப்பை மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டாங்க. ஆனால் அது ஏனோ நடக்கலை. இப்போ நீங்க செந்தமிழ் கலை மற்றும் கீழ்த்திசை கல்லூரிங்கிறது அதுவும் இன்னொரு பெரிய ஒரு இதாக இருந்தது. செந்தமிழ் கல்லூரின்னு இருக்கும், அப்படிதான் நான் முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இப்போ கீழ்த்திசை கல்லூரிங்கும் பொழுது அதனுடைய பரப்பு இன்னும் வந்து பெரிதானது போல ஒரு தோற்றத்தை அது வந்து கொடுக்குது. அப்போ எங்கிருந்தாவது அந்த விதைங்கிறது இருக்குதுல்ல, ஏன் இங்கிருந்து இந்த முத்தமிழ் மாநாட்டினுடைய ஒரு கருத்தாக கூட ஏன் இப்படி ஒரு சிந்தனையை நீங்க பல்கலைக்கழகத்திற்கோ அல்லது திரும்ப தோண்டி எடுக்கிறதுங்கிற மாதிரியோ, அப்படி இல்லைன்னா இது போல பல்கலைக்கழகத்தில் அல்லது கல்லூரிகளில் வேலை பார்க்கக்கூடிய நாடகத்துறையோடு ஈடுபட்டு வரக்கூடிய பேராசிரியர் பெருமக்களை வைத்து ஒரு புதிய பாடத்திட்டத்தை கூட உருவாக்கி முத்தமிழ்ங்கிறத பண்ணலாம். அது சிக்கல் இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் நாட்டுப்புற கலைஞர்களுடைய குழந்தைகள் வெறும் நாட்டுப்புற கலைஞர்களாக அப்படியே போயிடக்கூடாது, அவர்களுக்கு ஒரு பட்டம்ங்கிறது வேணுங்கிறதுக்காக கடரின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதில் இந்த பாடத்திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஆரம்ப நான் தான் அந்த பாடத்திட்டங்கள் முழுக்க பண்ணினேன். முதல்ல பண்ணும்போது முத்தமிழ்னு போடும் பொழுது அங்கே ஒரு சிக்கல் வந்தது. ஏன்னா முத்தமிழ்னு இங்கே பல்கலைக்கழகம் அங்கீகரிச்சுட்டே ஒழிய இந்த முத்தமிழ்ங்கிறத பல்கலைக்கழக மானிய குழு அங்கீகரிக்கணுங்கிறது அங்கே தான் தெரிஞ்சுது. ஏன்னா அப்போ நான் வந்து ஒரு விரிவுரையாளராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது எனக்கு அன்றைக்கு அந்த அளவுக்கான ஞானம் இல்லை. ஆனால் பின்னாடி நான் ஒரு துறைத் தலைவராக இருந்து இதை கொண்டு வருவதற்காக வேலை செய்யும் பொழுது பல்கலைக்கழக மானிய குழுவினரிடம் அங்கீகாரம் இருந்தால்தான் நாளைக்கு அந்த மாணவர்கள் படித்து அடுத்த நிலைக்கு போகும் பொழுது அவர்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கும் போது இனிமே உடனடியாக இது செய்ய முடியாதுங்கிறத பல்கலைக்கழக மானிய குழுவினுடைய அந்த பட்டியலை வாங்கி பார்க்கும் பொழுது அங்கே பேச்சுலர் இன் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ் இருந்தது, பிபிஏ.
அதாவது நிகழ்த்துக்கலையில இளங்கலை அப்படின்னு, அதுல நமக்கு பிரச்சனை இல்லை, மாணவர்களுக்கும் பிரச்சனை இல்லை. அப்போ பிபிஏ அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்த்துக்கலையில் இளங்கலை அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்தா பிஏ தமிழுக்கு தான் உங்களுக்கு வந்து பிஎட்டுக்கு இது இருக்கு. பிஎட் படிக்கிறதுக்கு பிஏ தமிழ் தான் படிக்க வேண்டியது இருக்கு. பிபிஏ ஒத்துக்கிற முடியாதுங்கிறாங்க. இப்போ இன்னொரு பிரச்சனை, இப்போ எங்கள் பல்கலைக்கழக ஆட்சிக்குழுவில் வச்சு அதை பற்றி விவாதித்து பேசி அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த முடிவை பல்கலைக்கழக இதுக்கு நம்ம உயர்கல்வித்துறை இங்கே இவங்களுடைய அனுமதி வேணும். ஏன்னா அப்போ இருக்கும் முதல்ல உயர்கல்வித்துறைங்கிறது பெருசாக இல்லை, அதுக்கப்புறம் உயர்கல்வித்துறைங்கிற அவர்களுக்கு நாம் அனுப்பி கேட்டோம். அப்போ கேட்கும் பொழுது உள்ளுக்குள்ளே பல வேலைகள் நடந்திருக்கு. இப்போ பூண்டி புஷ்பம் கல்லூரி தஞ்சாவூரில் அவங்க வந்து இந்திய பண்பாடு கல்ச்சர், இந்தியன் கல்ச்சருங்கிற ஒரு வகுப்பு நடத்துகிறாங்க. அதில் கல்வெட்டு மற்ற விஷயங்களை எடுத்து அவங்க வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த படிப்பு வந்து அங்கீகரிக்கப்படலை. அவங்க உயர்கல்வித்துறையில் ஈக்குவலன்ட் டு பிஏ தமிழ்னு வாங்கியிருக்காங்க. உள்ளே போகும்போது ஒவ்வொன்றா வந்து வாசல் திறக்கிற மாதிரி ஒவ்வொன்றா திறந்தது. அப்போ இது நல்லா இருக்குது அப்படின்னு உயர்கல்வித்துறையில் இந்த பிபிஏங்கிறத ஈக்குவலன்ட் டு தமிழ்ங்கிறது எழுதி வாங்கினோம். அவங்க அங்கீகரித்தாங்க. இதை வச்சு மற்ற இடங்கள்ல, ஏன்னா இப்போ மாணவர்கள் படிக்கும் பொழுது ஆசிரியராக போனோன்னா பிஎட் படிக்க போகிறதுக்கு இந்த படிப்பு இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தமிழ் பல்கலைக்கழகத்தில் அங்கே உள்ள கல்வியியல் கல்லூரி இருக்குது, அதில் இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பட்டமாக இருந்தது. இதை மற்ற பல்கலைக்கழகங்கள், மற்ற பல்கலைக்கழகங்களுடைய கல்லூரிகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு கொண்டு போகிறதுங்கிற ஒரு வேலை வரும் பொழுது பல பிரச்சனைகள்னால அது அப்படியே நின்று போய் நானும் வேற எங்கேயோ போக அது அப்படியே போயிட்டு. அப்போ இந்த மாதிரியான காரியங்களை வந்து நீங்கள் ஆசிரியர்கள் வந்து செய்யணும். ம மதுரையில் மையத்தில் இருக்கிறீங்க. இந்த பக்கத்தில் பார்த்தா மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்ங்கிறது உங்களுக்கு இருக்குது. மற்ற பல்கலைக்கழகங்கள் திரும்பினா இந்த பக்கம் அழகப்பா அவங்க ஐயா அங்கேருந்து வந்திருக்கிறாங்கன்னு அவர் பார்த்திபராஜா சொன்னார். அவங்க அழகப்பா பல்கலைக்கழகம் திரும்பினா திருச்சி பல்கலைக்கழகம், அங்கன்னா மனோன்மணி சுந்தரம் பல்கலைக்கழகம், எல்லாமே ஒரு கூப்பிடு தூரத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியான ஒன்றில் ஒரு நல்ல பாடத்திட்டம், ஏன்னா வந்து உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். அவர் நற்கலாசாலைன்னு போட்டிருக்கிறார். நிச்சயமாக நாடகம்ங்கிறது நற்கலாசாலை. உங்களுடைய தமிழை திருத்தும்.
நமக்கு இந்த ல, ழ, ழ எல்லாமே ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. நான் நான் அந்த குழப்பங்கள் இருக்கு, ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கு. ஆனால் மேடையில பேசுவதற்கான உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கிறது. நீங்களாக பேசுவதாக இல்லாமல் ஒரு கதாபாத்திரமாக நீங்கள் மாறி பேசும் பொழுது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எப்படி பேசணும், ஒரு விஷயத்தை எப்படி பேசணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடிய இடமாகவும் இந்த நாடகம் நற்கலா சாலை அப்படிங்கிறதாக இருக்கிறது. நீங்க நடிக்கிறதுங்கிறது உங்களுடைய வசனத்தை மட்டும் பாடம் பண்ணல, அந்த வசனத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தினுடைய மனநிலை, அந்த கதாபாத்திரம் எந்த சமூக சூழல்ல வந்தது, அதற்கான வரலாறு என்னங்கும் போது உங்களுடைய ஒரு கதாபாத்திரத்தினுடைய வசனத்தை படிக்கும் போதே அது அதனுடைய சமூகம், அதனுடைய அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வரலாறு இதுன்னு ஒரு பெரிய அறிவுங்கிறது இருக்கு பாருங்க, உங்களுக்குள்ள புகுத்தப்படுகிறது. ஒரு கதாபாத்திரத்தினுடைய குணத்தை படிக்கும் பொழுது அல்லது அந்த உரையாடலை நீங்கள் வாசிக்கும் பொழுது அது உங்களை எங்கெங்கோ இழுத்து கொண்டு போய் ஒரு முழு முழுமையான தகவல்களை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிக்குது. அப்போ அறிவார்ந்த நிலையிலும் நீங்க வந்து கூடுதலான ஒரு இடத்துக்கு வர்றீங்க. இப்போ நீங்க சிவதானிட்ட அப்போ பேசும்பொழுது கேட்டோம், என்னையா எல்லா விஷயங்களையும் இப்படி புராண இதிகாசம், ஏன்னா அந்த காலத்தில் நாடகங்கள்ல அவங்க நடித்ததுனால எப்படி உங்களால் ஐயா எல்லாம் நாடகம் கற்றுக் கொடுத்தது ஐயா, என் கதாபாத்திரம் என்னன்னா நான் அதை மட்டும் பார்க்க மாட்டேன்ல, யார் இவன், அவனுக்கு என்ன பின்புலம், இவனுக்கு என்ன பெரிய விஷயம். ஒரு நாடகம் வந்து சொல்லி கொடுக்குது பாடம் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும். அப்போ நீங்க எடுத்துக்கொண்ட விஷயங்கள்ல மிக தெளிவாக ஆகுவதற்கு நாடகம்ங்கிறது பெரிய வேலை செய்யும். நீங்க வகுப்பறை அப்படிங்கிறது ஆசிரியர் இங்க இருந்து வகுப்பெடுக்க போறாங்க, மாணவர்கள் முன்னாடி இருந்து கேட்க போறீங்க. இது ஒரு நாடக இடம் மாதிரி தான். நாடகத்துல இங்க நிகழ்த்த போறாங்க, பார்வையாளர்கள் உட்கார்ந்து பார்க்க போறாங்க, அவ்வளவுதானே. அப்போ வகுப்பறை சூழலும் நாடக சூழலும் ஏறக்குறைய ஒரே மாதிரி இருக்கக்கூடியதுதான். அப்போ நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வகுப்பறையை நாடகமாக்கணுங்கிறது அல்ல. வகுப்பறையில ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது மாணவர்கள் அதை கவனிக்கும்படியாக அவர் தன்னுடைய உடல் அசைவுகளையும் பாவங்களையும் அவர் கொண்டு வந்து கொடுக்கும் போதே நீங்க வந்து பார்ப்பீங்க. ஒரு நாடகத்தை அங்க போடணுங்கிறதல்ல, நாடகீயமாக வகுப்பெடுக்கிறதுங்கிறது இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்ல, பார்வையாளர்களை பங்கேற்க வைப்பதன் மூலமாக மாணவர்களையும் மாணவர்கள் ஒருங்கிணைத்துன்னு போடுறீங்களே, வகுப்பறையிலேயே மாணவர்களை ஒருங்கிணைத்து நீங்க கொண்டு போனா அதுதான் நாடகம். அங்கதான் நாடகம் வந்து இப்ப பெரிய ஒரு அச்சுறுத்தல் வந்துகிட்டு இருக்கு. இப்போ செயற்கை நுண்ணறிவு எல்லாமே இன்றைக்கு வந்து இப்போ மியூசிக் போடணும் அப்படின்னா நாம் வந்து உட்கார வச்சு இந்த பாட்டு வரிகளை சொல்லி போடுங்க, இது சரியா இல்லை. இப்போ சுனோன்னு ஒன்று ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மியூசிக் ஜெனரேட்டர்னு கொடுக்குறான். நீங்கள் என்ன வரியோ உங்கள் வரியை அதில் தட்டி கொடுத்தீங்கன்னா அது ஒரு மியூசிக் போட்டு கொடுக்குது. இல்லை இல்லை இந்த மியூசிக் எனக்கு வேண்டாம், கொஞ்சம் சோகமாக இருக்கணும் அப்படின்னு அடுத்த இதை ஃபீட் பண்ணால் அது சோகமாக போட்டு கொடுக்குது. இசைஞர்களுக்கு வேலை இல்லாமல் போயிருமோ? ஏன்னா இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு இளையராஜா வந்து மாங்குயிலே பூங்குயிலே அந்த பாட்டை இதை நாலு மாதிரி அஞ்சு மாதிரி போடலாம்னு ஒரு இதில் நிகழ்த்தி காட்டினார். நான் கூட அதை வந்து பரவாயில்லையே புதுசாக பண்ணுறாருன்னு பார்த்தா இது எல்லாமே சுனோ செய்யுது. இது வேண்டாம்னா இப்படி பண்ணிக்கலாம், அதே பாட்டை இப்படி பண்ணிக்கலாம், இப்படி பண்ணிக்கலாம். ஏ எனக்கு பாட்டு கூட எழுத முடியாதியா, இதுதான் சுச்சுவேஷன். ரொம்ப சோகம், வீட்டில் ஒரு பெரிய சிக்கல் நடந்திருக்கு, இந்த சோகத்தை எனக்கு பாட்டாக எழுதி கொடுன்னா பாட்டாக வேற கொடுக்குது. பாட்டு எழுதுறவங்களுக்கு வேலை இல்லை, மியூசிக் பண்ணுறவனுக்கு வேலை இல்லை. இப்போ ஒரு கமலஹாசன் வந்து அமெரிக்காவில் போய் ஏஐ படிச்சுட்டு வந்து மருதநாயகம் படத்தை ஏஐலேயே மீதி முடிக்கிறதாக திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. விவசாயம் ஏஐ வந்தாச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். மண், இந்த மண்ணுக்கு எவ்வளவு போடணும், எப்படி போடணுங்கிறது செயற்கை நுண்ணறிவு இன்றைக்கு கொடுக்குது. நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், நாடகத்தில் மட்டும்தான் நடிகன் இருக்க வேண்டியது இருக்குது, அவனை அப்புறப்படுத்த முடியாது. இல்லைன்னா ஈஸியாக தூக்கி போட்டு போயிடலாம். சினிமா உங்களுக்கு இவங்க எடுத்தாங்கல்ல, கோச்சடையான்னு ஒரு படம் வந்தது இல்லையா, மோஷன் கேப்சர். நீங்கள் இது பண்ணதை வச்சு அது பொம்மைகள் தான் பண்ணுது. சினிமாங்கிறதே பொம்மை தான். நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம இவர் நடிக்கிறாரு, நமக்கு வேண்டப்பட்ட நடிகை அவங்க நடிக்கிறாங்கன்னு. அந்த நடிகருடைய பிம்பம், அவங்களுடைய பொம்மை உருவம் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கு, அது படமாக எடுத்ததுங்கிறதுனால. ஆனால் நாடகத்தில் மட்டும்தான் ஒரு உயிருள்ள நடிகன் உயிருள்ள பார்வையாளர்களிடம் நேரடியாக கலந்து உறவாட வேண்டியது இருக்கு. அப்போ அந்த இடத்துல எதையும் இதுவரைக்கும் நினைக்கிறேன், இன்னும் எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. இந்த செயற்கை நுண்ணறிவு இப்போ இருக்கிற வரைக்கும் நமக்கு பெரிய பலமாக இருக்கக்கூடிய, இப்போ வகுப்பு மாறப்போகுது. இன்றைக்கு பல்கலைக்கழக மானிய குழு சில இதுகளெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதிய வரைவு அறிக்கையில் அவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா வேண்டாம், அது ஒரு அரசியலாக இருக்கட்டும். வகுப்பறைங்கிறது இல்லாமல் எல்லாமே ஆன்லைன் இதாக போகுது.
வகுப்பறைங்கிறது தேவையில்லைங்கிற ஒரு சூழல்ல எல்லாமே இணைய வழி கல்வி அப்படிங்கிறது வரும் பொழுது ஆசிரியர்களுக்கெல்லாம் பெரிய சிக்கல் இருக்க போகுது. ஆனால் யாரும் அதை பற்றியெல்லாம் பெருசாக பேசிக்கிறதில்ல. அதான் என்னன்னு புரியல. பெரிய சிக்கல் வரப்போகுது. இதுவரைக்கும் என்ன இருந்தது? பிஏ படிச்சவன் அதே பாடத்தில் எம்ஏ படிக்கணும், அதே பாடத்தில் பிஹெச்டி படிக்கணும்னு இருந்தது. அவனுக்கு ஒரு ஒழுங்கு இருந்தது. அந்த பாடத்தில் முறை போக அல்லது துறை போக அவனுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. நீ எதை வேணாலும் படி, கடைசியில் எழுதுகிற அந்த எக்ஸாம் மட்டும் நீ ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ எழுதுனா ஃபிசிக்ஸு ப்ரொஃபஸராக வரலாம். எப்பேற்பட்ட ஆபத்து வரப்போகுது, பெரிய ஆபத்து வரப்போகுது. அப்படி எப்படி முடியும்? முன்னாடி நான் வந்து இவரைத்தான் பேராசிரியராக போடணும், அதில் பத்தாண்டுகள் அனுபவம் இருக்கணும், அதில் ஐந்தாண்டு இது இருக்கணும், இப்படிலாம் அப்படிலாம் இருக்கணுங்கிறது இல்லை. எங்கேயாவது ஒரு தொழிலதிபர் அதை பற்றி எங்கேயாவது மீட்டிங்கில் பேசினார்னா சரி இவர் இதை அவரை கூப்பிட்டுக்கலாம், இவரை கூப்பிட்டுக்கலாம். இந்த வெளியில் உள்ள அமைப்புகள் இருக்குல்ல, அந்த அமைப்பில் உள்ளவரை வந்து இப்போ நடுவில் ஒரு விஷ்ணுவா ஒருத்தர் பேசினார், ஒரு பள்ளி மகாவிஷ்ணு பள்ளியில் அவ்வளவு பிரச்சனை வந்தது. ஆனால் இப்போ யூஜிசியில் பல்கலைக்கழக மானியக்குழு கொடுத்துருக்கிற அந்த வரைவு அறிக்கை பள்ளிகளில் இருந்ததுங்கிறது போல கல்லூரிகள்லையும் இப்படி பண்ணலாம்லாம் வரும்பொழுது கல்வியாளர்கள், அறிவாளர்கள் நீங்கள் வந்து நிறைய பேசணும். அப்படி பேசக்கூடிய இடத்துல நமக்கு இந்த நாடகம் அப்படிங்கிறது மனித மனித உறவு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை பலப்படுத்தக்கூடிய சக்தி உள்ள ஒன்றாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வயது ஆகிக்கிட்டு இருக்கு. பல நேரங்களில் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகும் பொழுதெல்லாம் நாடகத்தில் செயல்படும் பொழுது தான் திரும்ப ஒரு சக்தி வர்றதுங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இன்னும் இங்கேருந்து என்னால் அந்த குதிக்க முடியும், போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்கறது எனக்கு அந்த நாடகம்தான். செயல்பாடுகள் நீங்கள் அந்த இது பண்ணீங்க, செயல் மறந்து வாழ்த்துவோமே, அது சரி, அங்கே செயல் மறந்து வாழ்த்தலாம். ஆனால் நாம் வந்து செயல்பட்டுத்தான் செயல்பட போகணும். செயல்பாடுகள் மட்டுமே நம்மை அடையாளப்படுத்தும். செயல்பாடுகள் நம்மே நம்மளுடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்தும். செயல்படுங்கள், செயல்படுங்கள், செயல்படுங்கள். எங்காவது ஒரு புள்ளியில் மீண்டும் நாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்போ மீதி கதைகளை பேசிக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.